யார் வந்திருக்கானா பெண்ணா?
என்ன தங்கம்.
பேரு தங்கம்மா. ஏ தங்கப்புல தங்கம் வாம்மா, நல்லா இருக்கியாம்மா? எந்த ஊருமா?
வீராணம். சின்ன சின்ன சேலம் மாவட்டம்.
வீராணம்மா. அது எந்த மாவட்டம்மா தங்கப்புல? சேலம் மாவட்டம். புள்ள அழகா இருக்கீங்களே, எதனால செத்திய?
என்னை கொன்னுட்டாங்க.
கொன்னு புட்டாங்களா? ஏன் கொன்னாங்க?
நான் எந்த தப்பும் செய்யல.
அப்புறம் ஏன் கொன்னாங்க?
அப்பன் என் புருஷன் வந்து டே என் பொண்டாட்டி அடிக்காதடா, என் பொண்டாட்டி செத்துருவான்னா மாவன் வவுத்து மேலே கழுத்து மேலே வச்சு ஒரே உத உதச்சு எல்லாத்தையும் சோடாவில் கலந்து வாயில் ஊற்றிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஐயோ. ஆ ஊத்துன யாரு?
பாதி வழி போய் உயிர் போயிடுச்சு.
ஆ யார் ஊத்துனது சோடாவை?
என் பையனும் என் மருமகனும்.
போச்சுடா. என்ன காரணம்? நீ என்ன அப்படி தப்பு பண்ண?
என் புள்ள
ஆ
ஒருத்தன் மேலே ஆசைப்பட்டுச்சு.
சரி
என் புருஷன் சரியில்லை, குடிகாரன்.
சரி. ஆ நல்லா குடிப்பானா?
அதனால ஆமாம், வீட்டில் நிம்மதியே இருக்காது.
ஆ சரி சரி.
பொழுதுனைக்கு வேலை செஞ்சுட்டு வந்தால் நிம்மதியாக தூங்க முடியாது.
வேலைக்கு போவியா?
ஆமாம்,
என்ன வேலைக்குமா போவ தங்கம்?
நான் சோலை கல் போட போவேன்.
கல்லு போட போய சூளைக்கு.
ஆமாம்,
அப்போ எவ்வளோ சம்பளம்? நீ வேலைக்கு போகும்போது எத்தனை வருஷம் இருக்கும்?
475.
அவ்வளோதானா ஒரு நாளுக்குள்ள?
ஆமாம், 50 ரூபாயும் வரும், 20 ரூபா கூட வரும்.
அதை வாங்கிட்டு வந்தாலும் பிடிச்ச குடிக்க போயிடுவேன். ஆ 20 ரூபா கூட வரும்.
போடுறத பொறுத்து
போடுறதை பொறுத்து, செங்க சூளையில் போடுறதை பொறுத்து. அதை வச்சு எப்படி குடும்பம் ஓட்டுறது?
ஓட்டித்தான் ஆகணும்.
ஓட்டித்தான் ஆகணும்.
நாம் தேடி போனால் ஓட்டித்தான் ஆகணும்.
தேடி போனால் ஓட்டித்தான் ஆகணும். என்ன பண்ணுறது? சரி.
அப்பனும் இல்லை அம்மாவும் இல்லை, போய்தான் ஆகணும்.
ஆ போய்தான் ஆகணும். அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. என் புருஷன் சம்பாதிக்க போக சொல்ல வேண்டியதானே?
நம்ம என் கூட தானே வருவான் வேலைக்கு.
உன் கூட தான் வருவானா?
உங்கள்கிட்ட பேசினா கூட அவனை வச்சுக்கான்னு சொல்லுவானே, உன்னை வச்சுக்கான்னு சொல்லுவான் உங்கள்கிட்ட பேசினா கூட.
ஆ வச்சுக்கன்னு சொல்லுவானா?
ஆமா,
சந்தேகம் பிடிக்க அவனா? சந்தேகம் பிடிக்க சம்பாரிச்சாலும் கொண்டாந்து கொடுக்கணும்.
வயசு பிள்ளை ஏன் வச்சுட்டு இருக்கணுன்ட்டு சரி ஒருத்தனோட அமுச்சு விட்டேன்.
ஆ
போறான்னு சரி போ, நானே வழி அமுச்சிட்டேன்.
நீனே அனுப்பிச்சு விட்டியா?
நானே சரி அங்கே சந்தோஷமா இருக்கட்டும் நான் அமுச்சு விட்டேன்.
அப்படித்தான் இருக்கணும் அம்மாண்ணா. ஆமா, பிள்ளைய அனுப்பிச்சு விட்டுருச்சா? சரி அதான் சரி. அதனால உன்னை கொண்டுட்டாளா?
அதனால உனக்கு தெரியாது இருக்காது, நீ தான் வந்து உனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ
அவனை அங்கே அமுச்சு விட்டவன் அவனும் நல்லவனா இல்லை, அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி.
அவனும் நல்லவன் இல்லையா? போச்சு, பொம்பளை பிடிக்கிட்டு அனுப்பி விட்டேன்.
அப்பயும் இந்த புள்ள சொல்லுச்சு, தங்கம் அவன் நல்லவன் இல்லை, அவன் வீடு வீடா சட்டி தூக்குறவன், அவன்கிட்ட பிறந்த வேணாம் அப்படின்னு சொல்லி இந்த புள்ள சொல்லிச்சு.
ஆ ஆ சட்டி தூக்குறவன். ஆ
அந்த புள்ள பேசி எப்பயும் கேட்குறவன் அப்போ கேட்கல.
கேட்குற கேட்கல. ஆ
இந்த புள்ள கிட்ட அவனுக்கும் அந்த பிள்ளைக்கும் சண்டை போட்டு விட்டான்.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த பிள்ளை வளர்ந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
2.5 வருஷம் அது.
2 வருஷமா இருந்து என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளைய?
என்ன வந்து தொந்தரவு பண்ணேன், எல்லாம் தான் பண்ணேன்.
ஆ என்னென்ன பண்ண சொல்லுங்க தெரிஞ்சுக்குவான். தங்கம் சொல்லு தங்க.
நான் ஆசைப்பட்டதெல்லாம் அவன் மூலியமா அனுபவிச்சேன்.
அப்படி போடுறாரு. என்ன ஆசைப்பட்டு அனுபவிச்சிய? ஆ
நான் என்னென்ன நடக்கணும்னு ஆசைப்பட்டேனோ வாழ்க்கையில கற்பனையில எல்லாம் அனுபவிச்சேன்.
அனுப்பிச்சிட்டியா? எல்லாம் நீ தானா?
ஆமா
போச்சு. இந்த புள்ள புருஷனுக்கு 2 முன்னாடியா இருந்திருக்கிய.
ஆமா,
அப்படி போடுறாரு போல.
அவன் ஏற்கனவே என்கிட்ட அவன்
கொடுத்து வச்ச மகாராஜா பொம்பளை நீ ரெண்டு வச்ச,
ரொம்ப கஷ்டம்.
நீ கொடுத்து வச்சவன் ரெண்டு தரத்துல வெளியே தெரியாம இருந்திருக்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும் வா. சரி வா. வேற என்ன கெடுதல் பண்ண? முக்கியமான கெடுதல் வேற எதுவும் கெடுதல் பண்ணியா?
ம், நான் அது எதுவும் பண்ணலை.
பண்ணலையா? சரி சந்தோஷ.
அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
யாரை பிடிக்கும்?
இந்த பிள்ளை தீபாவை.
ரொம்ப அவங்க பிடிச்சனே, அவங்க தீவா பிடிச்சனே.
அவன் ஒரு பையன்.
ஐயோ தெரியாம கேட்டுவிட்டேன். ஏன் அப்படி திட்டுற?
அவனா?
ஆ
அவனை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்க.
சரி வேணாம் விட்டு. நீ பேச்சு சரியில்லை அப்படிலாம் பேயக்கூடாது பாவம். சரியா? தப்பு, அதெல்லாம் பேயக்கூடாது. சரி இந்த புள்ளையாட்டு போயிடணும் உனக்கு. அப்படி பேசுது. சரி புள்ளையாட்டு போயிடணும் உனக்கு என்னம்மா வேணும் தங்கம்?
எனக்கு ஆட்டுக்கறி குழம்பு, சோறு, மீன்.
ஆ ஆ ஆ அப்படி போட்டு உட்கார தரேன். டைல்ஸ் போடு, அங்கே போயிரு. டைல்ஸ் மட்டும் கூட அங்கே கொண்டு வரணும். நல்லா இருக்காமா தங்க பிள்ளை? தங்கம் அழகா இருக்குடா. யாரும் கண்ணு வைக்க கூடாது, கண்ணு வைக்க கூடாது.
பார்க்கல சாமி.
அப்படியே மேக்கப் பண்ணி வந்தா அப்படித்தான் இருக்கும், அப்படித்தானே?
தண்ணி வாங்கிறதில்லையா?
ஏன் தண்ணி வைக்கல இல்லையா? சோறு போட்டா வாட்டர் தண்ணி கொண்டாங்க, வாட்டர் உடியா உடியா வாட்டர் எடுத்து கொண்டு வா. விக்கிக்கிட்டே என்ன பண்றது? ஏதாச்சும் ஒரு வாட்டர் எடுத்து கொண்டு வா. நடக்கணும். மடக்கி தூக்கி கீழே கொண்டு தூக்குங்க.
7 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் ஒரு ரொம்ப சாப்பிட்டுங்கிறேன்.
சந்தோஷமா? என்கிட்ட வந்து எல்லாமே கிடைக்குமா? 7 வருஷம் சந்தோஷம் சாப்பிட்றீங்க. வாங்க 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 அக்கா. எனக்கு அக்காவும் தங்கச்சி ஏன் தெரியல. வாங்க தங்கம் பேசிக்குவோம். உட்காரு. சத்தியமா?
முக்கால சத்தியமா, சமயபுரம் தாத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்பனார் மேலே சத்தியமா, பாலடி கருப்பனார் சத்தியமா, நான் கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, நான் புள்ளி விட்டு போயிடுறேன்.
சமயத்தை ஆத்தமல சத்தியமா? பாடி கற்பனை சத்தியமா? பாலடி கருப்பண சுவாமி மேல சத்தியமா? சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வம் சத்தியமா? இந்த புல்லோட்டு போயிடுறேன். முக்காலு சத்தியம்.
முக்கால சத்தியம்.
திரும்ப வர மாட்டேன். முக்காலு சத்தியம்.
திரும்பி வர மாட்டேன். முக்கால சத்தியம்.
அடுத்த ஆள் கூப்பிட்டுருமா? அடுத்த ஆள் வாங்க, அடுத்த ஆள் வாங்க. அடி வா, அப்படியே அடி வா, அல்ல ஆவேசமா வா, வா அப்படியே. போச்சா நசுக்கு முடிஞ்சுடா. வா அப்படி யார் வந்திருக்க?
இதுக்கு அடி
எப்ப உட்காரமா வாடியாத்தா, உட்கார காளியாத்தா, உட்காரமா வாடியாத்தா, மீசையை விட்டு பிடிச்சாத்தா. அடிவாத்தா அடிவாத்தா அடிவாத்தா, உட்கார குதிரை உட்கார காளி. எந்த ஒரு உட்கார காளி நீங்க? எந்த ஒரு உட்கார காளி?
மயானக்குள்ள கக்காய மயானக்குள்ள
எந்த மயானக்குள்ள? குர்ரா குர்ரா, எங்க அம்மா வந்திருக்காரு. வணக்கம்மா, வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
ஏய், எத்தனை வருஷம் ஆச்சு இந்த புள்ள வேலை வந்து? எத்தனை வருஷம்?
3.5 வருஷம்
3 வருஷம். எதுக்காக வந்து இந்த புள்ள? நீங்களும் வந்து நான் அனுப்பி விட்டாங்களா?
சக்தியா இருந்தேன். இந்த பிள்ளை மேல நான் சக்தியா இருந்தேன்.
சரி,
என்னையே ஏவி விட்டாங்க.
ஏவி விட்டாங்களா? எதுக்காக ஏவி விட்டாங்கம்மா? எதுக்காக ஏவி விட்டாங்க?
குடும்பம் அழியட்டும், சாவட்டும், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு
சரி.
என்னால் நான் போக மாட்டேன்னே. என்னையே கட்டி என்னையே அனுப்பிச்சு விட்டாங்க.
அனுப்பிச்சிட்டாங்களா? நீங்க 3 வருஷமா என்ன பண்ணீங்க இந்த பிள்ளை குடும்பத்துக்கு? நல்ல பண்ணியா கெடுதல் பண்ணீங்களா?
கத்தியில குத்த வச்சேன்.
போச்சுடா. யார் பக்கத்தால குத்துனது? நீ தானா? அப்படி போடுறாரு. நல்லா குத்துனியா? சரி, கத்தால குத்தி காயமானுச்சா?
ஆமா,
வேற?
கத்தியில குத்தி குத்தூர் கோயிலூரே பண்ணேன்.
அப்படியா? யாரு குத்துனது? யாரு குத்துனது சொல்லுங்க.
யார் குத்துவாங்க?
இந்த புள்ள புருஷனா?
ம்,
வாடாங்க. கத்தியில குத்துனியா இல்லையா? வா டக்குனு. நீ விஷமான ஆளா தான் இருக்க. கத்தியில குத்துனியா? எத்தனை குத்து குத்துன சொல்லு? ஒரு இடத்துல குத்துன, எவ்வளவு இறங்குனுச்சு? ரத்தம் வந்துச்சா? ஏன் என்ன சண்டை, ஏன் குத்துன?
என்ன கேள், நான் சொல்றேன்.
நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு. சொல்லுக்கா, சொல்லுக்கா.
நானா குத்த வச்சேன்.
நீ தான் குத்த வச்சியா?
குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது.
ஆ, ஓ மேல தப்பு இல்லை. ஆ சரி.
அவங்க வந்து என்னென்ன ஏவி விட்டாங்களோ அதெல்லாம் செய்ய வச்சேன்.
ஆ ஆ சரி.
எல்லாம் அவங்க புருஷன் மூலியமாவே தீர்த்துக்கிட்டேன்.
தீர்த்துக்கிட்டியா?
தீர்த்தேன், தீர்த்துட்டேன்.
புருஷன் மேல தீர்த்துட்ட. என்ன தீர்த்த? ஒண்ணு கத்தி குத்து, அடுத்த அடி விடு.
அடி செம்ம அடி.
எதால அடி? எதால அடிச்சான்?
இதுல இப்படிதான் அடிப்பான்,
நீ இப்படிதான் அடிப்பியா?
அடிப்பான், உதைப்பான்.
உதப்பியா? நீ விஷமான பொம்பளை பிள்ளை.
ஆனா பாவம்
இந்த பூனையும் பாலை குடிக்காம இப்படியே உட்காந்துருக்கீங்க.
யாருமே கேட்பாரு இல்லை.
கேட்பாரு இல்லையா?
அடிச்சு போட்டாங்க நாதி இல்லை, கேட்கறதுக்கு இல்லை.
இனிமே நான் கேட்கவா?
ஆ,
டேய் அடிச்சேன்னு வச்சுக்க.
இனிமேல் யாரை ஏவி விட்டாலும் அந்த பிள்ளைக்கு சேராத மாதிரி பண்ண, அது உனக்கு நன்றியா நான் நினைக்கிறேன்.
ஆ ஆ போற அப்படி பண்ணி விடுவோம். இனிமே அடிச்சேன்னு வைய, உனக்கு எனக்கு தான் சண்டை.
சொத்துக்காக தான் ஏவி விட்டாங்க, சொத்துக்காக.
ஆ சொத்து எடுத்தாச்சா? ஆ ஆ
ஆஹா, இந்த பிள்ளை வந்து வாயி கரெக்டாக வக்கீல் கேள்வி கேட்கும். ஆமாம், பார்க்கறதுக்கு ஊமை, வக்கீல் கேள்வி கிராஸ் கேள்வி கேட்கும்.
வக்கீல் மாதிரி கேட்குமா? ஆ நான் பார்க்க ஊமை மாதிரி தெரியலையே.
கேட்கும் போது அப்போ அவங்க வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆ என்ன பண்ணுவாங்க?
போயிட்டாங்க பூச்சாரி தேடி.
பூசாரி தேடி. எந்த ஊர் பூஜாரி? எந்த ஏரியா?
சொல்லக்கூடாது,
சும்மா சொல்லு, தெரிஞ்சுக்குவோம்.
ஒரு உடுக்க அடிச்சுன்னா சொல்றேன்.
உங்களுக்கு உண்ட அடிச்சிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அனுப்பூர், அனுப்பூர், வாழப்பாடி வட்டம்,
அனுப்பு. என்ன வட்டம்?
வாழப்பாடி வட்டம், சேலம் மாவட்டம்.
வாழப்பாடி வட்டம். அனுப்பூர்ல வந்திருக்கோம். நாங்க எல்லாம் செய்வோம், ஏதும் செய்வோம், அப்படித்தானே? வணக்கம் முப்பரகாளி. சரி, நடந்து நடந்து போச்சு. இந்த பிள்ளை கூட ஒப்படைச்சிட்டாங்க. இந்த புள்ளையோட்டு போயிடணும். உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கா என்ன காவு கேட்டேன்?
என்னக்கா வேணும்?
கோழி.
கடிச்சு குடிச்சிடறீங்களா? கடிச்சு குடிச்சிடறீங்களா?
வேண்டாம் வேண்டாம், பாவம் அந்த பிள்ளை ஏற்கனவே நோவுல நிறைய சித்திரவதைப்பட்டுருச்சு.
அப்புறம் ஆ சரி, அதனால ஆ
உக்கார வச்சு தலையை சுற்றி அறுத்து போட்டுருங்க.
முடிஞ்சு வச்சுடா. போடா கத்திடே மேலே போட போடாம போடு போடு போடு. சந்தோஷமா?
ஆ.
எந்திரிங்க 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 வைத்தேன். பயங்கரமா ஆடுறீங்களே, உங்களுக்கு யார் அதெல்லாம் கற்றுக் கொடுத்தது? யார் கற்றுக் கொடுத்தா உங்களுக்கு?
எனக்கு கத்து தரணுமா?
அப்புறம் எப்படி இப்படி ஆடுறீங்க?
நானே உருவெடுத்து நானே ஆட வேண்டியதுதான்.
அப்படியா? எத்தனை வருஷம் ஆச்சு நீ உருவெடுத்து? எத்தனை வருஷம் ஆச்சு?
நானா? நான் எத்தனை வருஷம் ஆண்டாலும் ஆடிட்டு இருக்கிறேன்.
இது மாதிரி எத்தனை குடும்பத்தை அழிச்சிருக்கிய? இது மாதிரி எத்தனை குடும்பத்தை அழிச்சிருக்கிய?
ஏவி விட்டா எத்தனை குடும்பம் சாமியே கண்ணு காட்டுறாங்க.
உன்னை கண்ணை கட்டி அழுப்ப சொல்லிட்டாளா? இது மாதிரி எத்தனை குடும்பத்தை அழிக்க சொன்னா எத்தனை குடும்பத்தை அழிச்சிருக்கிய?
எனக்கு என்ன பண்ணி என்னை அமிச்சாங்க தெரியுமா அந்த பிள்ளைக்கு? இது என் பிள்ளைன்னு.
என்ன பண்ணா சொல்லுங்க, என்ன பண்ணா சொல்லுங்க, தெரிஞ்சுக்குவோம்.
இந்த பிள்ளையோட தீட்டு துணி, இந்த பிள்ளையோட ட்ரெஸ்ஸு, அவ ட்ரெஸ்ஸு, இந்த பிள்ளை காலடி மண்ணு, வேற யாரும் இல்லை, வேற யாரும் இல்லை. அவ அம்சமே, புருஷன் மட்டும் வம்சமே.
அப்படி இந்த புள்ளோட தீட்டு துணி எப்படி எடுத்தாங்க?
மாமியா தானே மவளுக்கு வீடு எழுதி கொடுத்தாங்களாம், கேட்டாங்களாம்.
சரி, சந்தோஷம். இது பஞ்சாயத்தை முடிஞ்சிடும், அது வேணாம்.
போய் தான் இப்படி போய் உக்காந்து அழுறாங்க.
எப்படி போய் உட்காந்து வர்றோம்?
இப்படி நடந்தாங்க, சாமி என் பிள்ளை காப்பாத்துன்னு.
இப்படி இருந்தாங்க.
அப்பயா கட்டு கட்டல அந்த தீட்டு துணி எடுத்து வந்து என் கண்ணால கட்டிட்டாங்க.
அப்படியா?
அந்த பிள்ளை தலையிலேருந்து இறங்க வச்சாங்க, செருப்பால் அடிச்சாங்க.
யார் அடிச்சிட்டாங்களா?
அவங்க புருஷன் மூலியமா அடிக்க வச்சு செருப்பால் அடிச்சுதான் இறக்குனது. அது என் பிள்ளையா நான் வச்சிருந்தேன். அந்த பிள்ளை துளுண்டு பிள்ளையிலே நான் அவன் மேலே இறங்கினேன். ஆமா, அவளுக்கு சாமின்னு வந்துட்டா யாருமே பிடிக்க முடியாது.
சரி, பிடிக்க முடியாது. இப்பவே தான் ஒன்றும் பண்ண முடியலையே, எனக்கே பயமா இருக்க.
அததான் இப்படி பண்ணிட்டாங்களே. நானு இப்ப நான் கிளப்பினேன். வீட்டை விட்டு வீட்டை விட்டு வந்து 2 வருஷம் ஆகுது.
அப்படியா? ஓ மேலதானா?
இல்லைன்னா காலி காலி புள்ள காலி.
காடி என்ன காடி? எந்த பிள்ளை வீட்டில் இருந்திருந்தா வெளியே வந்ததுனால தப்பிச்சாச்சு.
இந்த புள்ள. ஆமா, வெளியே வந்ததுனால 3 புள்ளையும் தப்பிச்சிச்சு, அவளும் தப்பிச்சா.
சரி, சொத்து கிடைக்குமா? சொத்து கிடைக்குமா அந்த பிள்ளைக்கு?
இதெல்லாம் மேல இருக்கிறதெல்லாம் ஓட்டு உக்கார வைய, அவளை என்ன பண்றத பாரு.
ஆ ஆ
சொத்து அவ 3 புள்ளை வச்சுதான்.
அப்புறம் எனக்கு எனக்கு ஆ
உனக்கு உனக்கு வரும்,
எங்கேருந்து வரும்? எங்கேருந்து வரும்?
வரும். அது தாய் இல்லாத புள்ள இல்ல.
எப்படி? சரி, அதனால எனக்கு தர மாட்டேன். உன் பிள்ளைக்கு தான் உங்களுக்கு எப்படி பாரு விவரமா? எனக்கு வரும், நான் தர மாட்டேன்.
நான் தானே தாயி, அம்மா தானே வாங்கி தரணும், அம்மா தானே வாங்கி தரணும்.
எப்படி? சரிப்பா. ஆ அம்மா வாங்கி கொடுக்கணும்னு பிரச்சனை, அம்மா வாங்கி கொடுப்பா. சரிம்மா, இங்கே கேட்ட தப்பு தான், நீனே வாங்கி கொடுத்துருமா. சரி, வேற என்ன வேணும் உங்களுக்கு?
உனக்கு தான் காவக்காரங்களாச்சும், நீங்க வந்து என்கிட்ட கேக்குறீங்க.
சரி, தப்பு தான் கேட்டது, தப்பு தான், மன்னிச்சுக்க, தெரியாமல் கேட்டுவிட்டேன். சரி, வேற என்னம்மா வேணும் உனக்கு?
எனக்கு வேற ஏதோ சந்தோஷமா போறேன்.
போறீங்களா?
அந்த பிள்ளைக்கு நல்லது செஞ்சு தரேன், சத்தியம் பண்ணி கொடுங்க.
சரி, ரைட்டு. ஆ வா. முக்கால் சத்தியமா இந்த புல்லோட்டு போயிடுறேன்.
முக்கால சத்தியமா நான் அந்த பிள்ளை விட்டு போயிடுறேன்.
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா?
சமயபுரம் தாத்தா மேல சத்தியமா, பாண்டி கருப்பண சாமி சத்தியமா, பாரண்டி கருப்பண்ணார சாமி மேல சத்தியமா, கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா, நான் இந்த பிள்ளை விட்டு போயிடுறேன்.
பாடி கற்பனை சத்தியமா? பாலடி கற்பனை சாமி மேல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வ சத்தியமா? இந்த புல்லோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
நான் திரும்பி வரமாட்டேன்.
முக்காலு சத்தியம்.
முக்காலே சத்தியம்.
அடுத்தால பாத்துருமா? எத்தனை பேர்? ஒரு 50 பேர் இருப்பாங்களா? அண்ணா நல்லா இருக்கியானே?
நல்லா
எந்த ஊர்ல நமக்கு?
சின்ன வீராணம்.
சின்ன வீராணம்.
வீராணம்.
உங்க பேர் என்ன?
என் பேர் பெருமாள்.
பெருமாளா?
ஆ ஆ ஆமா.
பெருமாளா? உண்மையில பெருமாளா? யார் வச்சா உங்களுக்கு பெருமாள்னு பேரு?
எங்க அப்பனும் எங்க அம்மாலும்.
அப்படியே நீ செத்துட்டீங்களா?
ஆ நான் செத்து ஒரு 6 வருஷம் இருக்கும்.
எப்ப செத்திய? என்ன துண்டை இடுப்புல கட்டுற என்ன அவசியம்?
சும்மா ஸ்டைலுக்கு.
சும்மா ஸ்டைலு.
ம் ஆமா.
இதெல்லாம் உங்க ஸ்டைலா? அப்படி போடு. சரி, நான் செத்து எத்தனை வருஷம் ஆச்சுண்ணா பெருமாள்னா?
6-7 வருஷம். 7 வருஷம்.
எத்தனை வருஷம் இருக்கும்?
7 வருஷம்.
7 வருஷம். அந்த புள்ள மேல வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
வந்து குழந்தை பிறந்த கை.
குழந்தை பிள்ளை கையோட அந்த வாடகை பச்சை வாடகை வந்துட்டிய. நீ வந்து 2 வருஷம் வந்துட்டீங்க.
ஆமாம், குழந்தை பிறந்து ஒரு 2 வருஷத்துல வந்து
நீங்க இருந்து என்னென்ன பண்ணிய பெருமாளம்மா? அந்த புள்ள மேல இருந்து என்னையா பண்ணிய?
ஆணு பொண்ணு சேர விட மாட்டேன்.
சரி, அடுத்து
ஆளை கண்ட முறைக்கு சொல்லுவேன். அவனை அடிச்சே மண்டையை உடச்சேன். எத்தனை நாளைக்கு நான் அடி வாங்குவேன் அவங்ககிட்ட.
கும்பிட்றா கும்பிட முடியா ஐயா? எதாவது அடிச்சு மாட்டே விட.
கத்தி எடுத்துட்டு வந்தான் குத்துறதுக்கு. என்னையாடா கத்தி எடுக்கிற? செங்கல் எடுத்து 108 தூக்கிட்டு போற அளவுக்கு வச்சுட்டேன்.
தூக்கிட்டு போனாலப்பா 108ல இவ்வளோ நடந்திருக்கு. இதாண்டா வெளியில் வருது. இல்லை கடவுளை ஆத்தா எல்லாம் பக்கத்து உள்ள குடும்ப சண்டை நினைப்பாங்க. ஆனால் இங்கே பேசி நடக்கிறது இப்போ தான் தெரியுது. ஊர்வலத்தில் என்ன நினைப்பாங்க, ஏன்னா கொடுமை பண்ணிக்கிறேன், புருஷன் முறை அடிச்சுக்கிறான் நினைப்பாங்க.
ஆஹா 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 கூட்டி
ஆனால் சண்டை வர்றது மாதிரி காரணமாக இருக்குது.
ஆஹா உயிரோட இருக்கும்போதே அவன் அவன் வீட்டுக்கு கூட்டின்னு போவான்.
சரி, ஆ ஆ
எனக்கு இந்த புள்ள மேல ஒரு ஆசை.
ரொம்ப ஆசையா?
ஆமா
ஐயோ, உயிரோட இருக்கும்போது அந்த புள்ளையோட கூட்டிட்டு போனியா நீ?
ஆசை.
அந்த வீட்டு கூட்டிட்டு போனியா பெருமாள் வீட்டுக்கு?
ஆஹா அவன் அந்த புள்ள வீட்டுக்கு வருவான், தாயம் விளையாடுறதுக்கு வருவான்.
ஆ அப்படி போடு. தாயை விளையாடுவீங்களா?
நான் விளையாட மாட்டேன், அந்த புள்ள விளையாடாது.
ஆ ஆ இந்த புள்ளைய பார்த்துக்கிட்டே விளையாடுவியா?
நானு என் கூட்டாளிங்க. ஆஹா அந்த புள்ள வெளியே வராது.
ஆ
அப்படியே பார்த்துனே இருப்பேன் எப்போ வெளியே வருமான்னு.
அவ்வளோ நல்ல விடறா நீ?
ம் அப்படியே வேணுனே அவனுக்கு சரக்கு வாங்கி கொடுத்து உக்காந்துட்டு பீடி குடிச்சிக்கிட்டு அவனுதான் வீட்டுக்காரனுக்கு.
இதுக்காக தாய் விளையாட போ அந்த புள்ளைய பார்க்க. யாருக்கு யாருக்கு சார் வாங்கி கொடுப்ப? அவனுக்குண்ணா இந்த புள்ளையோட புருஷனுக்கா?
ஆ
சூப்பர்ரா, இப்படி தானே குடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. பரவாயில்ல, இவ்வளோ பண்ணுவியா நீ?
ம்
ரொம்ப நல்லா கை விட்றா. என்னை பிடிச்சிருக்கா?
ஆ
என்னை பிடிச்சிருக்காடா பெருமாள்?
சொல்கிறேன்.
சொல்றேன், இப்போ சொல்லு வைக்கவா? உன்னை போக சொல்றேன்.
ஆ ஆ
என்னை பிடிச்சிருக்கா இல்லையா உனக்கு? உன்னை போச்சுறேன் அந்த உடம்பு போட்டு.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கிறேனே.
வேண்டாம், போதும்.
ஏன்?
நீ அனுபவிச்சாதான் போதும். இந்த பிள்ளை மேலே இருந்து தயவு செய்து இந்த பிள்ளை விட்டு போயிடணும்.
ஆ எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
பிடிக்கிறே சரி, அடுத்த பிள்ளைய பாரு.
ஆ
அடுத்த பிள்ளை சந்தோஷம் இன்னொருத்த முன்னாடி பொழைச்சிட்டு அதுக்காக வேற பிள்ளையில உனக்கு கிடைக்கலையா?
இந்த பிள்ளை அழகா இருக்குது. ஆ
இது அடுத்த முன்னாடி தலையிட்டு காலில் அடுத்த முன்னாடி ஆசைப்படக்கூடாது.
ஆசைப்படக்கூடாதுன்னா அவன் எதுக்கு என் வீட்டுக்கு கூட்டின்னு போனா?
இன்னமே கூட்டி போகாத, எவனையும் கூட்டி போயிடாத. இதான் உனக்கு சிக்கல். சரி ரைட்டு, நடந்து நடந்து போச்சு, தெரியாம கூட்டி போயிட்டான்.
ஆனா நல்ல பிள்ளைய கொண்டு போய் ஐயோ இப்போ எனக்கு கட்டி வச்சுங்கிறாங்க.
ஆ என்னென்ன தான் இன்னைக்கு டோக்க போடுன்னு தெரியல. சரி, நடந்து நடந்து போச்சு. உழைச்சி குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ ரொம்ப யோக்கியா, நீ ரொம்ப யோக்கிய நீ
ஆ நானும் ஓகே இல்லை தான்.
இல்லை தானா?
நானும் ஒரு ஊமை பிள்ளைய கல்யாணம் பண்ணேன்.
ஆ
அந்த பிள்ளை அந்த பிள்ளைய கொஞ்சம் கொடுமை பண்ண அந்த பிள்ளை போயிடுச்சு. 3 மாதம் கூட இருந்தேன்.
இப்போ யாரை தான் கட்டியிருந்த நீ அதுக்கப்புறம்?
இப்போ ஒரு பையன் இருக்கு.
நீ கொடுமைக்காரனாடா நீ?
அப்புறம் நான் கொடுமைக்காரெல்லாம் இல்லைப்பா.
அப்புறம் ஏன்ப்பா அனுப்பி விட்ட?
அது ஒரு ஆர்வம், அப்படியே போயிடுச்சு பயந்து.
பயந்துக்கிட்டு. சரி, ரொம்ப நல்லா பேசுற எனக்கு. உனக்கு என்னப்பா வேணும் இந்த புள்ள விட்டு போகிறதுக்கு?
ஆ எனக்கா?
என்ன வேணும்?
எனக்கு சாராயம்.
சாராயம் வேற, சாராயம் வேற
வேற வேற எதுவும் வேணாம், சாராயம் தான் போதும் போதும்.
போதும். ஒரு நாளைக்கு எத்தனை பால் குடிப்பேன்?
ஒரு நாளைக்கு நானும் பசங்களாம் சேர்ந்து ஒரு 3, 4.
ஓசிலே காசு கொடுத்து வாங்கி குடிப்பியா?
ஆ என்னோட காசு நான் இதுக்கு போன மாச்சரிக்கு அறுக்கிறதுக்கு
ஓசிலே காசு கொடுத்து வாங்கி குடிப்பியா? மாச்சேரி போனியா? போடா, நீ குடியா இருக்கிறவனாடா. மாச்சேரியில் முடங்கா இருக்கிறவனே போடா. என்ன சில எப்படி வர்றாங்க? இந்தா மாச்சேரியில் நல்லா பயப்படாம இருப்பியா? சரக்கு போட்டு தான் இருப்பியா?
சனத்தை கொண்டு தான் அடிப்பேன்.
கொஞ்சமாக குடிக்கிற பொம்பளை பிள்ளை கொஞ்சமாக குடிச்சு ஃபுல்லாக குடிச்சா இல்லை இல்லை இல்லை, கொஞ்சமாக கொடுத்து வாடகை எடுத்துக்க.
இது ஃபுல்லாக குடிச்சுக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு ஆ ஆஹா, ரொம்ப நாள் கழிச்சு.
கொஞ்சமாக கொடுத்துட்டு வாடகை எடுத்துக்க. சொன்னால் கேட்கணும். இல்லை இருக்கட்டும், ரொம்ப குடிக்க பொம்பளை பிள்ளை இன்னும் மற்ற ஆளை பார்க்கணும். கொஞ்சமாக குடிச்சிட்டு வாடகை எடுத்துக்க. குடி, போதும் போதும் போதும், வாடகை எடுத்துக்க. பெருமாள் அருமையான தங்க பிள்ளையா இருக்கான்.
கால் சத்தியமா, சமயபுரம் தாத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்பு மேலே சத்தியமா, பாலடி கருப்பு மேலே சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, நான் பிள்ளை விட்டு போயிடுறேன்.
சமயத்து ஆத்தமா சத்தியமா, பாலி கற்பனை சத்தியமா, பாலடி கற்பனை சத்தியமா, இங்கே கூப்பிட தெய்வமில்ல சத்தியமா, இந்த புள்ள விட்டு போயிடுறேன், முக்காலும் சத்தியமா போயிடுறேன்.
முக்காலி சத்தியமாக போயிடுறேன்.
அடுத்த ஆள் வா. எத்தனை பேர் இருக்காங்க? எரிகல ஓரத்திலே ஏறி வந்து ஏறி வந்து குடி கொண்டேன். ஏறிக்கல முடியா, ஏறிக்கல முடியா, முடியா. என்ன போட்டி முடியா தவிர? எரிக்கிற முடியா, இறங்கி வாடா முடியா, எரிக்கிற முடியா, இறங்கி வாடா முடியா. பொறுமை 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 பொறுமை. எந்த ஏரிக்கிற முடியா நீங்க?
வீராண ஏரி.
வீரான ஏரியில இந்த புள்ள மேல எதுக்கு வந்தீங்க?
அண்ணே பேசாதீங்க, பேசாதீங்க,
மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ, கனாமரப்பூ,
மல்லிகைப்பூ, கனகாரப்பூ,
குழந்தைய தூக்கிட்டு
குழந்தை வீட்டு.
பேசாதீங்க.
வேண்டுதலை வச்சு வேற சன்னதியில் நிறைவேற்றினாங்க.
சரி, அப்படியே ஓ சரத்துல வேண்டிட்டு
சாமி நானு நினைச்சு வேற பக்கம்
அப்படியா? அதனால உனக்கு கொடுக்குறேன்னு வந்துட்டியா?
அன்னைக்கே உட்காந்துட்டேன்.
எத்தனை வருஷம் ஆச்சு?
6 வருஷம்
6 வருஷமா நீ என்ன கெடுதல் பண்ணியா, நன்மை பண்ணிய?
நான் எந்த கருத்தும் பண்ணல.
சரி, என்ன நன்மை பண்ணிய?
என்ன ஒண்ணு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை, பிள்ளைங்க மேலே வெறுப்பு.
சரி, வேற? சரி.
ஆனால் என்னையும் கட்டுப்படுத்தி இவன் பிள்ளைங்க தான்டா முக்கியங்கிறா.
சரி சரி, நடந்து நடந்து போச்சியா? நாளும் ஆகி போயிடுச்சு. நீ பண்ண நன்மையெல்லாம் போதும். இந்த புள்ளோட்டு போயிடணும். ஐயாவுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேணாம்.
ஆ ஆ ஆ ஆ
என் சன்னதிக்கு வந்து ஒரு தேங்காய், வாழைப்பழம், கொண்டாந்து சரியான முறையில செஞ்சு
என்னைக்கு செய்யணும்? என்னைக்கு செய்யணும்?
அவங்கள எப்ப முடியுமோ கூடி சீக்கிரம் செஞ்சுட்டா நான் அவங்கள எதுக்கு தொந்தரவு போற துணைக்கு போறேன்.
சரி. ம். உனக்கு என்ன கிழமை என்ன கிழமை உயர்ந்த நாடு? என்ன கிழமை?
எனக்கா?
ஆ,
எனக்கு செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும்.
செவ்வாய்க்கிழமை புதன்கிழமையும்.
செவ்வாய்க்கிழமை தான் எங்கள் அக்காவுக்கு பூ போடுவாங்க.
சரி
வெள்ளிக்கிழமை எங்கள் அக்காவுக்கு கம்பம் கட்டுவாங்க.
சரி.
அந்த பூ போடுற அன்னைக்கு எனக்கு உகந்த நாள்.
உயர்ந்த நாள். உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிடுங்க. ம்.
அதே மாதிரி எங்கள் அக்கா பெரிய மாதிரி ஃபஸ்ட்டு எங்கள் அக்காவை கும்பிட்டுட்டு தான் என்கிட்ட வரணும்.
ஆ ஆ. என் அக்கா கும்பிட்டு தான் நீங்கள் கேட்கல, அக்கா கும்பிட்டு தான் போகணும் பெரியம்மாய். சரியா? அப்புறம் ஆ
எங்கள் அக்காவை கூட்டிக்கிட்டு தான் எங்கள் அக்கா வந்து எனக்கு இடம் கொடுத்தா தான் நான் போய் துணைக்கு போவேன்.
ஆ அக்கா கூட்டிகிட்டு தான் போகணும். சரி சரி. ஐயாவுக்கு இப்போ என்ன வேணும் வந்ததுக்கு? இப்போ என்ன வேணும்?
கோழி.
கோழியா?
ஆ ஆ ஆ.
கடிச்சு குடிச்சுக்கிறீங்களா? கடிச்சு குடிச்சுக்கிறீங்களா ஐயா? வாங்க ஐயா. முனியா முனியா ஓடி வாயா. ரத்தக்காவு கேட்டவரே கட்டிச்சு குட்டிச்சு ஆங்காரம் அப்படியே உங்க எல்லைக்கு போயிடணும். வந்து நீங்க பூஜை செவ்வாய்க்கிழமை, எந்த செவ்வாய்க்கிழமை பண்ற? அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை பண்ணிடுவாங்க. கொண்டா ஐயா. முனியா அந்த குடி.
அவங்க கும்பிட சொல்லவாக்கா?
இந்த வந்துட்டேன். கடிச்சு நல்லா குடி. சந்தோஷமா? சந்தோஷமா? இது கூட வேற என்ன வேணும்?
போதும் போதும்.
போதுமா? முக்கால் சத்தியமா?
காலை சத்தியமா, தாத்தா மேல சத்தியமா, பாண்டி கருப்பு சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம் மேல சத்தியமா,
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா? பாடி கற்பனை சத்தியமா? இங்க கூப்பிட தேவையான சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், எல்லைக்கு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
திரும்ப வர மாட்டேன்.
முக்கால் சத்தியம் போயிடுறேன்.
காலை சத்தியம் போயிடுறேன். அம்மா
கேட்க மாட்டேன். அங்கிட்டு வா, கீழே விழுந்தா பிடிக்கணும். கீழே விழுந்தா பிடிக்கணும். புரியும். ஆட்டி படைச்சு. கை கழுவு. பேரிடமா?
தீபா.
எந்த ஊர் தீபா?
சேலம்.
வீட்டுக்கார பேர்?
சரவணன்.
உடம்பு நல்லா இருக்கா?
ஆ.
போய் உட்காரு கொஞ்சம்.